விருச்சிக ராசியினருக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். விருச்சிக ராசியினருக்கு இந்த மாத தொடக்கத்தில் அஷ்டமஸ்தானத்தில் ஜீவனாதிபதியாகிய சூரியன் விரையாதிபதியாகிய சுக்கிரனோடு சேர்ந்து மறைகிறார். அஷ்டமாதிபதியாகிய புதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். வெளியூர் வெளிநாடு வேலைக்காகவும் ஏற்கனவே பார்த்து கொண்டிருக்கும் வேலையை விட்டு வேறு வேலைக்காக முயற்சி செய்வீர்கள். அதற்காக உங்களின் கையிருப்பை கரைப்பீர்கள். ஜூலை பதினாறாம் தேதிக்கு பிறகு ஜீவனாதிபதி சூரியன் லாபாதிபதி புதன் மற்றும் ஏழாம் அதிபதியாகிய சுக்கிரனோடு சேர்ந்து பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கவிருப்பதால் தொழில் அல்லது வேலையில் முன்னேற்றம் உண்டு. நான்கில் அமர்ந்த வக்ரசனியின் பத்தாம் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் எதுவும் ஒரு சிறு தடை தாமதத்திற்கு பிறகு கிடைக்கும். ஜூலை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் செவ்வாய் ஏழில் தன மற்றும் பஞ்சமாதிபதியாகிய குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்தில் ராசியை பார்ப்பது சிறப்பு. விரும்பிய வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணை, நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளோடு இணக்கம் கூடும். இதுவரை இருந்த அனைத்து பூசல்களும் மறைந்து அவர்களுடனான உறவு மேம்படும். நான்காம் அதிபதியாகிய சனி வக்ரம் பெற்று ருணஸ்தானத்தை பார்வையிடுவதால் உடல் நலனில் அக்கறை அவசியம். உடலில் ஏற்கனவே இருந்த பழைய நோய் தொந்தரவுகள் இப்பொழுது மீண்டும் தலை தூக்கும். அவற்றிற்கு சரியான மருத்துவ உதவி எடுப்பது நல்லது. குடியிருக்கும் வீட்டை அல்லது வாகனத்தை ரிப்பேர் செய்வது, புது வீடு அல்லது வாகனம் வாங்குவது, சிலருக்கு சொந்த வீட்டை விடுத்து வாடகை வீட்டிற்கு குடிபெயர்வது போன்றவை இக்காலகட்டத்தில் நடக்கும். அரசு வேலையில் எதிர்பார்த்த லோன் கிடைக்கும். தந்தையால் ஆதாயம் உண்டு. மேற்படிப்பு படிக்கும் மாணவர்கள் முயற்சியை இரு மடங்காக போட வேண்டியது இருக்கும். இல்லத்தரசிகள் நினைத்தவற்றை சிறு தாமதத்திற்கு பிறகு நடத்தி முடிப்பீர்கள். ஆறாம் அதிபதியோடு சேர்ந்த குருவின் பார்வை மாதத்தின் பிற்பகுதியில் மூன்றாம் வீட்டிற்கும் ராசிக்கும் கிடைப்பதால் இளைய சகோதர சகோதரிகளோடும் வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்களோடு கொடுக்கல் வாங்கல் இருக்கும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து வெளியூர் வெளிநாடு செல்வர். வயதானவர்கள் பிள்ளைகளை பார்ப்பதற்காக வெளியூர் வெளிநாடு செல்வர். மொத்தத்தில் விருச்சிக ராசியினருக்கு இந்த மாதம் வக்ரசனியால் சிறு சிறு தடை தாமதம் வந்தாலும் குருமங்கள யோகத்தில் இருக்கும் செவ்வாயால் நேர்மறை எண்ணங்கள் தோன்றும். தனுசு ராசியினருக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். தனுசு ராசிக்கு ஜூலை மாதத்தின் தொடக்கத்தில் தன குடும்பாதிபதி சனி மூன்றாம் இடத்தில் வக்ரமடைகிறார். ஏற்கனவே ராசியாதிபதி குருவும் ஆறாம் வீட்டில் மறைந்திருக்கிறார். மற்ற மாத கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் ஏழு மற்றும் எட்டாம் வீடுகளில் முறையே அமர்கின்றனர். இவை யாவும் தனுசுவிற்கு பெரிய அளவில் நன்மைகளை வாரி வழங்கும் அமைப்பு இல்லை என்றாலும் இருப்பதை அப்படியே சுமூகமாக கொண்டு செல்வது நல்லது. புதிதாக வரன் தேடுபவர்களுக்கு ஏழாம் அதிபதி எட்டில் மறைவதாலும் ஆறாம் அதிபதியாகிய சுக்கிரன் ஏழில் அமர்வதாலும் மாத பிற்பகுதியில் முக்கோட்டு கிரகங்கள் எட்டில் மறைவதாலும் திருமணம் போன்ற விஷயங்களில் பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியாது. கிணத்தில் போட்ட கல் போல இருக்கும். முடிந்தவரை இந்த மாதம் புது வரன்களை கையில் எடுக்காமல் விடுவது நல்லது. இல்லையெனில் நீங்கள் எதிர்பார்ப்பது போல நடக்காமல் மன உளைச்சலை ஏற்படுத்தும்.
ராசியாதிபதி குரு ஆறில் மறைவதால் மாதத்தின் பிற்பகுதியில், அதாவது ஜூலை பதிமூன்றாம் தேதி விரையாதிபதி செவ்வாயோடு சேர்வதால் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். புது முதலீடுகளை முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. சிலருக்கு கடன் வாங்கி கௌரவ செலவுகள் செய்ய நேரிடும். புது வண்டி வாகனம் வாங்குதல், அதற்காக வங்கி கடன் பெறுவது, சிலருக்கு புது வீடு கட்டுவதற்கு லோன் போடுவது, சிலருக்கு பிள்ளைகள் வழியில் மருத்துவ செலவுகள் மற்றும் கல்வி செலவுகள், மேலும் பிள்ளைகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள், சைக்கிள் போன்ற வாகனங்கள் வாங்குவது, குடும்பத்தினரோடு கோவில்கள், சுற்றுப்பயணங்கள் செல்வது போன்றவை நடக்கும். மூன்றாம் அதிபதி வக்ரம் பெறுவதால் புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களில் இறங்கி நேரம் நேரம் விரயம், பொருள் விரயம் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதுவே உங்கள் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பை உண்டாக்கும். இளைய சகோதர சகோதரிகளோடு சற்று இடைவெளி தோன்றும். தேவையில்லாத வாக்குவாதங்களை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு இளைய சகோதர சகோதரிகளுக்கு வேலை கிடைத்து வெளியூர் செல்ல நேரிடும். சிறு தூர பிரயாணங்களால் மிகுந்த சோர்வும் அலைச்சலும் உண்டாகும். அவ்வப்போது சிறு சிறு மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். மாணவர்கள் படிப்பில் அதிக முயற்சிகளை போடுவது நல்லது. சிலருக்கு நண்பர்களோடு அவ்வப்போது கருத்து வேற்றுமை வரக்கூடும். சிலருக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் போன்ற படிப்பை தவிர மற்ற பிற விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் கூடும். வயதானவர்களுக்கு முடிந்தவரை உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. திடீர் மருத்துவ செலவுகள் தோன்றி மறையும். இல்லத்தரசிகள் பிடிவாத குணத்தை விடுத்து சற்று அனுசரித்து குடும்ப உறவுகளோடு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மொத்தத்தில் தனுசு ராசிக்கு இந்த மாதம் சுமாரான காலமாக அமையும். மகர ராசியினருக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். மகர ராசிக்கு குரு பயிற்சிக்கு பிறகு இப்பொழுதுதான் நம்பிக்கை கீற்றுகள் துளிர்விட ஆரம்பித்துள்ளது. இன்னும் சில மாதங்களில் ஏழரை சனி முழுதாக உங்கள் ஜென்ம ராசியை விட்டு விலகும் நேரத்தில் தற்பொழுது ஜூலை மாத தொடக்கத்தில் பாத சனியாகி சனி தன மற்றும் குடும்பஸ்தானத்தில் வக்ரம் அடைவதால் பழைய வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தற்பொழுது தீர்வை நோக்கி நகரும். பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் சுமூகமாக சேர்ந்து வாழ முடிவெடுப்பர். சுய ஜாதக தசாபுத்தி சரியாக இல்லாதவர்களுக்கு டிவோர்ஸ், அதாவது விவாகரத்து போன்றவற்றை நோக்கி நகர்வதும், புது வாழ்க்கையை நோக்கி நகர்வதும் பழைய குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணும் விதமாய் அமையும். முடிந்தவரை பழைய கசப்பான சம்பவங்களை மறந்து மீண்டும் பேசி வளர்க்காமல் இருப்பது குடும்பத்தில் ஒற்றுமையை கொண்டு வரும். மூன்றில் இருக்கும் ராகு நிறைய மனிதர்களின் உதவியை கொண்டு வரும். முன்பு உதவிய நபர்கள் அல்லது உதவி செய்கிறேன் என்று கூறியவர்கள் இப்பொழுது உதவிக்கு வருவர். பதினோராம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் குருமங்கள யோகத்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது தொழிலில் முன்னேற்றம், லாபம் ஏற்படும், கௌரவம் உயரும். பிள்ளைகள் வழியில் சுப விரயம் உண்டு. உங்களுடைய அபிலாஷைகளை ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்து கொள்ளும் நேரம்.
ஏழாம் இடத்தில் சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்கள் அமர்ந்து ராசியை பார்வையிடுவதால் திருமணம் கைகூடும். சிலருக்கு திடீர் திருமணம் நடக்கும். இரண்டாம் அதிபதி வக்ரம் அடைவதால் சிலருக்கு குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க முடியாமல் போகும். எப்பொழுதும் வேலை மற்றும் பொருளாதார மேம்பாட்டினை பற்றிய சிந்தனையை அவ்வப்போது ஒதுக்கி வைத்துவிட்டு உடல் நலனிலும் அக்கறை எடுப்பது நல்லது. இல்லத்தரசிகள் உங்கள் செயல்களை இனி மற்றவர்கள் பாராட்டுவார்கள். உங்களுக்கு குடும்பத்திலும் வெளியிலும் சரியான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டவர்களுக்கு இனி அந்நிலைமை மாறும். பேச்சில் சற்று வேகத்தையும் கடுமையையும் குறைத்து கொள்ளுங்கள். குடும்ப வரவு செலவு கணக்குகளை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உதவி செய்வதற்கு கிரக அமைப்புகள் சாதகமாக உள்ளது. இரண்டில் இருக்கும் வக்ர சனியை தவிர. வயதானவர்களுக்கு ஏழரை சனி உங்களுடைய நம்பிக்கையை சற்று அசைத்து பார்க்கும். வயதாகிவிட்டதே, இனி நம்மால் என்ன செய்ய முடியும் என்று கலங்கி இருப்பவர்கள் கலக்கத்தை தவிர்த்து உங்களை சுற்றியிருக்கும் வாய்ப்புகளை எடுத்து உங்கள் உழைப்பை நூறு சதவீதம் கொடுப்பதற்கு தயாராகுங்கள். உங்கள் ராசிநாதன் சனி கடுமையாக உழைப்பவர்களுக்கு சற்று கருணை காட்டுவார். சுகஸ்தானத்திற்கு வக்ரசனியின் மூன்றாம் பார்வை இருந்தாலும் சுகாதிபதி குரு குருமங்கள யோகத்தில் ஜூலை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு செல்வதால் முன்பை விட உடல் நல பிரச்சனைகள் சற்று குறையும். பள்ளி மாணவர்கள் அடிக்கடி பள்ளிக்கு செல்ல விருப்பம் இல்லாமல் இருப்பர். மேற்படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றமான காலம். அரியர் பேப்பர்களை கிளியர் செய்து இழந்த கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ளும் நேரம். லாபஸ்தானத்திற்கு வக்ரசனியின் பார்வை இருப்பதால் தொழிலில் நிறைய பண முதலீடுகளை செய்வதனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியை ஒரு முறை சரிபார்த்து கொண்டு செய்வது நல்லது. மொத்தத்தில் மகர ராசியினருக்கு இந்த மாதம் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணும் மாதமாகும். கும்ப ராசியினருக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். கும்ப ராசியினருக்கு மாத தொடக்கத்தில் ராசியிலேயே ராசியாதிபதி சனி வக்ரமடைவதால் மனசஞ்சலம் அதிகமாகும். சிலருக்கு எதுவும் நாம் நினைத்தபடி செல்லவில்லையே என்ற கவலை தோன்றும். எந்த ஒரு முடிவுகளை எடுப்பதற்கும் முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பது நல்லது. தற்போது நடக்கும் ஜென்ம சனியினாலும் குடும்பஸ்தானத்தில் இருள் கிரகமாகிய ராகுவின் இருப்பாலும் குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். பொருளாதார பிரச்சனைகள் தோன்றினாலும் தன மற்றும் லாபாதிபதியாகிய குரு சுகஸ்தானத்தில் இருப்பதாலும் மாத பிற்பகுதியில், அதாவது ஜூலை பதி பதிமூன்றாம் தேதி மூன்றாம் அதிபதியாகிய செவ்வாயோடு குருமங்கள யோகத்தில் அமர்வதாலும் குடும்ப உறவுகள், சகோதர சகோதரிகள், நெருங்கிய நண்பர்கள் மற்றும் தாயார் வழியில் உதவிகள் வரும். சூரியன், சுக்கிரன், புதன் போன்ற முக்கூட்டு கிரகங்கள் மாத பிற்பகுதியில் ஆறில் மறைவதால் திருமணம் போன்ற சுப காரியங்களை தள்ளி போடுவது நல்லது. உங்கள் சுய ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி நடந்தால் மட்டும் அவற்றை மேற்கொள்ளவும்.
புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்ததை விட சற்று குறைவான சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். அதனை ஏற்றுக்கொள்வதில் மனம் சற்று குழப்பமடையும். சிலருக்கு வெளியூர், வெளிநாடு போன்ற வேலைகளால் குடும்பத்தை பிரிந்து செல்வதற்கு யோசனையாக இருக்கும். சிலருக்கு வீடு, நிலம் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பம், நெருங்கிய நண்பர்கள் மற்றும் பங்காளிகளோடு இருந்த பழைய பிரச்சனைகள் தலை தூக்கும். வாழ்க்கை துணையோடு கருத்து வேற்றுமை அடிக்கடி தோன்றி மறையும். அதுவும் கடக சிம்ம ராசிகளில் வாழ்க்கை துணை இருந்தால் சில பிரிவுகள், சண்டை சச்சரவுகள் தவிர்க்க இயலாது. முடிந்தவரை பொறுமை காப்பது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் அதிகப்படியான முயற்சிகளை போட வேண்டியது இருக்கும். சிலருக்கு முயற்சிகள் போட்டாலும் எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் கிடைக்கவில்லை என்ற வருத்தம் இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு பிள்ளைகளை பற்றிய கவலைகள் வந்து போகும். சில சிறு சிறு சந்தோஷங்கள், குடும்ப நிகழ்வுகள் இருந்தாலும் மனம் பிரச்சனைகளை சுற்றியே வட்டமடிக்கும். முடிந்தவரை ஆன்மீக வழிபாடுகளை மேற்கொள்ளவும். அது ஆறுதலை கொடுப்பதாய் அமையும். மேலும் யோகா மற்றும் பிராணாயாமம் மேற்கொள்வதும் நல்லது. வயதானவர்கள் உடல் மற்றும் மனம் இரண்டிலும் அக்கறை எடுப்பது நல்லது. இன்னும் சில மாதங்களில் சனி உங்கள் ஜென்ம ராசியை விட்டு நகரும் வரை புதிதாக எதையும் செய்ய வேண்டாம். வாழ்க்கையை அதன் போக்கில் விடுவது நல்லது. மொத்தத்தில் கும்பராசியினருக்கு இந்த மாதத்தில் ஆன்மீகத்தால் அமைதியை கொண்டு வரலாம். மீன ராசியினருக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். மீன ராசிக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில், அதாவது ஜூலை பதிமூன்றாம் தேதி தன மற்றும் பாக்கியாதிபதி செவ்வாய் ராசியாதிபதி மற்றும் ஜீவனாதிபதியாகிய குருவோடு சேர்ந்து மூன்றாம் இடத்தில் குருமங்கள யோகத்தில் அமர்கிறது. இது தர்ம கர்மாதிபதி யோகமாக பார்க்கப்படுகிறது. இதனால் வேலை மற்றும் தொழிலில் குடும்ப உறவுகள், நெருங்கிய நண்பர்கள் மற்றும் சில குறுகிய கால அறிமுகம் உள்ள ம- நல்ல மனிதர்களின் மூலம் எதிர்பாராத உதவிகள், அதனால் சில முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏழரை சனியின் ஆரம்பத்தில், அதிலும் விரய சனியில் இருப்பதால் பெரிய அளவில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் சிறு சிறு முதலீடு இல்லாத தொழில்களில் முன்னேற்றம் கிட்டும். ஏற்கனவே கூறியதைப் போல் விரய சனியில் இருப்பதால், அதிலும் மாத தொடக்கத்தில் பனிரெண்டாம் இடத்தில் சனி வக்ரம் பெறுவதால் கால்களில் தசைப்பிடிப்பு, முட்டி, கணுக்கால் வலி, காலில் கால்களில் சிலருக்கு அடிபடுதல், பாதங்களில் வெடிப்பு போன்றவை தோன்றும். மாடிப்படி ஏறும்போதும் பாத்ரூம் போன்ற இடங்களில் நடக்கும் போதும் கவனம் தேவை. அதேபோல் வண்டி வாகனங்களை இயக்கும் போதும் கவனம் அவசியம். சிலர் ஏற்கனவே பார்த்து கொண்டு இருக்கும் வேலையை விட்டுவிட்டு புதிதாக என்ன வேலை தேடலாம் என்று யோசிப்பீர்கள். சிலருக்கு பழைய வேலைக்கே சென்று விடலாமா, அவசரப்பட்டு பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டோமோ என்று குழப்பம் தோன்றும். குழப்பம் தே குழம்ப தேவையில்லை. இந்த மாதத்தில் குருமங்கள யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், மேலும் சந்திரன் ரிஷப ரிஷபத்தில் உச்சமடையும் நாட்களில் சந்திரமங்கள யோகம், குருச்சந்திர யோகம் போன்ற சில நல்ல யோக பலன்கள் இந்த மாதத்தில் உங்களை தாங்கி பிடிக்கும். அடிக்கடி குடும்ப விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். ராசி அதிபதி குரு சகாயஸ்தானத்தில் குருமங்கள யோகத்தில் அமர்வது சிறப்பு என்றாலும் ராசியில் அமர்ந்த ராகுவும் ஏழில் அமர்ந்த கேதுவும் வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்களோடு பேசுவதற்கு நேரமின்மை அல்லது வேலைக்காக பிரிதல், சிலருக்கு அவ்வப்போது கருத்து வேறுபாடு தோன்றினாலும் மூன்றில் அமர்ந்த குருவின் பார்வையால் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். ஏழில் அமர்ந்த கேது பற்றின்மை அல்லது விரக்தி அல்லது விட்டேத்தி மனப்பான்மையை உருவாக்கும். சிலருக்கு ஆன்மீகத்தில் மனம் லயிக்கும். புதிதாக வரன் தேடுபவர்களுக்கு ஏழாம் இடத்திற்கு குருவின் பார்வையால் வரன் அமைந்தாலும் ஏழரை சனியின் ஆரம்பத்தில் இருப்பதாலும் ஏழில் கேது அமர்வதாலும் ஒரு முறைக்கு பல முறை தீர விசாரித்து உங்களுடைய எல்லா எதிர்பார்ப்புகளுக்கும் ஒத்து வந்தால் மட்டும் அடுத்த கட்டத்திற்கு நகர்வது நல்லது. இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சொந்த பந்தங்கள் வருகை, குடும்ப விழாக்கள் என்று களை கட்டும். மாணவர்களுக்கு விரும்பிய படிப்பும் படிப்பில் முன்னேற்றமும் கூடும். வயதானவர்களுக்கு சுகஸ்தானத்தில் ருணாதிபதி மற்றும் அஷ்டமாதிபதி அமர்வதால் அலைச்சல்கள், அசதி போன்றவை வரக்கூடும். இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் உள்ளவர்கள் முறையான மருந்து மாத்திரைகளை தவறாமல் எடுப்பது நன்று. மொத்தத்தில் மீனராசியினருக்கு இந்த மாதம் சில யோகங்கள் உங்களை தாங்கி பிடிக்கும்.
இதுபோல் ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள், பயிற்சி பலன்கள் ஒவ்வொரு மாதமும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிகமான நேரம் இதற்காக செலவழித்து நாங்கள் எழுதுவதால் மற்றும் வீடியோவாக மேற்கொள்வதாலும் நிறைய பேருக்கு பயன்படும் வகையில் இதை ஷேர் செய்வதும் உபயோகமாக இருக்கும். நன்றி.